பண்டிட் கண்ணையா யோகி ஆன்மீக படைப்புகள் 10. தூக்கத்தின் துலக்கம்-கால் தூக்கம், அரை தூக்கம், முழு தூக்கம். ஒவ்வொரு நாளும் மனிதர்கள் மட்டுமல்ல, உயிரினங்கள் எல்லாமே தூங்குகின்றன. தூக்கத்தின் போது உணர்வும் மனமும் என்ன ஆகிறது? உடலை சாந்தி பொக்கிஷமாக வைத்துக்கொள்வது எப்படி? ஒவ்வொருவரும் ஒரே அளவு தூங்க வேண்டுமா? தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எப்படி என்ற விவரங்கள் இதில் விளக்கப்பட்டுள்ளன. ஆசிரியர் ஒவ்வொரு நாள் தூக்கத்தையும் தூங்கா நிலைக்கு உட்படுத்தி அனுபவம் பெறுவதில் பழக்கப்பட்டவர். பலருக்கு இச்சாதனையை கற்பித்து பயனடைய செய்தவர். தூக்கத்தின் போது கருத்துக்களை பதித்து நோய்களை குணப்படுத்தியவர். பழக்க வழக்கங்களை மாற்றி அமைத்தவர். தூக்கத்தை பயனுடைய சாதனையாக கற்பித்தவர். முன்னுரை. இன்று உலகில் சாதனையின் பயனாக பல ஆண் பெண்கள் உடலை தூக்க நிலையில் கிடத்திவிட்டு மன உணர்வோடு வான உலகத்தில் திரிந்து அனுபவம் பெற்று வருகிறார்கள். அவர்கள் கண்ட உண்மை தூக்கம் உடலுக்குத்தான் தேவையன்றி மனதுக்கும் உணர்வுக்கும் தேவையில்லை. ஆனால் இந்த உண்மையை அறியாதவர்கள் தூக்க நிலையைப் போலவே மனதையும் உணர்வையும் செயல்படாமல் செய்கிறார்கள். ஆனால் ஆழ்ந்த தூக்கத்திலும் மனம் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. உணர்வுதான் அதிலிருந்து விடுபட்டு தனியாக பிரிகிறது. அதனால்தான் மனதின் இயக்கத்தை உணர்வு உணர்வதில்லை. பாரத நாட்டின் சித்தர்களும் யோகிகளும் சாதாரண மனிதர்கள் தூங்குவது போல் தூங்கி விடுவதில்லை. உடலை ஆழ்ந்த தூக்கத்தில் கிடத்திவிட்டு அவர்கள் மனதோடு பிரபஞ்ச பரப்பில் சுற்றி பல அனுபவங்களை பெறுகிறார்கள். இதைத்தான் தூங்காமல் தூங்கல், சைக்கிக் ஸ்லீப் என்று சொல்கிறார்கள். தூக்கத்தின் பல ரகசியங்களை நான் இதில் விளக்க இருக்கிறேன். பலர் இதனால் பெரும் பயன் பெறக்கூடும். தூக்கத்தின் துலக்கம். காலை கண் விழித்தது முதல் ஐம்பொறிகளின் தொடர்போடு உலக வாழ்க்கையில் ஈடுபடும் மனிதன் இரவு வந்ததும் தன்னை மறந்து தான் வாழ்ந்தோம் என்பது கூட தெரியாதவாறு தூக்கத்துக்கு உள்ளாகிறான். ஒவ்வொரு நாளும் பொதுவாக மனிதர்கள் மூன்று நிலைகளுக்கு உள்ளாகிறார்கள். விழிப்பு, கனவு, தூக்கம். விழிப்பு மனித உணர்வு முழு நிலையில் உடல் வழியாக உலகத்தில் ஈடுபடுகிறது. கனவில் கட்டுப்பாடு அற்ற நிலையில் மனம் செயல்பட அதை தனியே இருந்து அனுபவிக்கிறது. தூக்கத்தில் உணர்வு உடலையும் மனதையும் கடந்து தனியாக பிரிகிறது. நெடுங்காலம் ஆராய்ச்சியாளர்களிடையே ஒரு கேள்வி. விழிப்பு நிலையில் உடலோடும் கனவு நிலையில் மனதோடும் செயல்படும் உணர்வு தூக்கத்தில் எங்கே போகிறது, எதில் லயித்திருக்கிறது என்பது. இதற்கு பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. சிலர் தூக்கத்தில் உணர்வு இருதயத்தில் ஒடுங்கி இருக்கிறது என்கிறார்கள். நல்ல தூக்கத்தில் இருப்பவனை திடுமென தட்டி எழுப்பினால் அவன் இருதயம் லேசாக துடிக்க விழிப்பு நிலை வருகிறது. ஆகையால் தூக்கத்தில் உணர்வு இருதயத்தில் ஒடுங்குகிறது என்பது அவர்கள் வாதம். ஒரு சிலர் தூக்கத்தின் போது உணர்வு பின்மூளையில், அதாவது சித்தத்தில் ஒடுங்கி நிற்கிறது என்பார்கள்.
முன்மூளையில் மனமும் பின்மூளையில் சித்தமும் சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்கிறது என்பது ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தூக்கத்தின் போது உணர்வு சித்தத்தில் ஒடுங்குகிறது. இந்த அடிப்படையில் கருத்து பதிவு ஆட்டோ சஜஷன் நடக்கிறது. தூக்கத்துக்கு போகும் நிலையில் ஒரு கருத்தை விடாமல் பற்றி இருந்தால் அது சித்தத்தில் செயல்பட்டு மறுநாள் அதன்படி மனதும் உடலும் செயல்படுகிறது. இதுதான் ஹிப்னாட்டிசத்தின் தத்துவம். ஹிப்னாட்டிசம் ஒரு வகை தூக்கம் என்றுதான் சொல்லப்படுகிறது. அந்த தூக்கத்துக்கு உள்ளாகும் முன் ஒரு கருத்தை உறுதியாக பிடித்திருந்தால் அது சித்தத்தில் பதிந்து மறுநாள் மனதிலும் உடலிலும் செயல்படுகிறது. உதாரணமாக தூக்க நிலைக்கு போகும்போது நாளைக்கு என் குடிப்பழக்கம் மாறும் என்ற கருத்தை பற்றி சென்றால் ஒரு குடிகாரன் விரைவில் அப்பழக்கத்திலிருந்து விடுபடுகிறான். சித்தத்தில் கருத்தை பதிப்பிக்கும் இந்த கலையை கொண்டு அநேகர் தம் கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபட்டு நல்ல பழக்கங்களுக்கு உள்ளாகிறார்கள். பலர் தம் நோய்களிலிருந்து விடுபடுகிறார்கள். பலர் தனது துன்பங்களை போக்கிக் கொண்டு இன்பங்களை பெறுகிறார்கள். இப்படி கருத்து பதிவை மனிதன் குறிக்கோளாக கொண்டு சாதித்தால் எப்போதும் கெட்டவைகளை எண்ணும் மனம் நல்லவைகளை எண்ணத் தொடங்கும். இந்த உதாரணங்களை கொண்டு தூக்கத்தில் உணர்வு சித்தத்தில் ஒடுங்குகிறது என்று கூறுவார்கள். தூங்காமல் தூங்கும் சாதனையை பழகுபவர்கள் தூக்கத்தில் உணர்வு இருதயத்திலும் ஒடுங்குவதில்லை, சித்தத்திலும் ஒடுங்குவதில்லை, அது சகசிரார சக்கரத்தில் நிலைபடுகிறது என்கிறார்கள். உணர்வு உடலை விட்டு பிரியும் போதெல்லாம் சகசிரார சக்கரத்தின் வழியாகத்தான் பிரிகிறது. சூஷ்ம யாத்திரை செய்பவர்கள் தம்மை இந்த சக்கரத்தின் வழியாகத்தான் உடலை விட்டு வெளிப்படுத்துகிறார்கள். தலைக்கு பின்புறம் சகசிரார சக்கரத்தில் பிரிந்து நின்று தம் உடலை பார்க்கிறார்கள். இறந்து போகும் ஆன்மாக்கள் இந்த சக்கரத்துக்கு வெளியில் இருந்துதான் தாம் விட்டு வந்த உடலை கவனிக்கிறார்கள். சூஷ்ம யாத்திரை முடிந்த பின் இந்த சக்கரத்தின் வழியாகத்தான் உடலில் நுழைகிறார்கள். அதனால் தூக்கத்தில் உணர்வு சகசிராரத்தில் ஒடுங்குகிறது என்று கூறுவார்கள். இந்த மூன்றில் எது சரி என்பதை நாம் ஆராய்வோம். ஓரளவில் இந்த மூன்றும் உண்மைதான். ஒவ்வொரு நிலையில் உணர்வு ஒவ்வொரு இடத்தில் நிலை பெறுகிறது. தூக்கத்துக்கு போகும்போது மனதில் நிறைய கலவரம், கலக்கம் இருக்கும்போது உணர்வு இருதயத்தில் நிலை பெறுகிறது. சற்று அமைதியான நிலை இருக்கும்போது சித்தத்தில் நிலை பெறுகிறது. உலகையும் உடலையும் மறந்து நல்ல அமைதியாய் தூங்க போகும்போது உணர்வு சகசிராரத்தை எட்டி பிடிக்கிறது. தூங்கிக் கொண்டிருக்கும் போது இந்த மூன்றிலே உணர்வு எங்கே இருக்கிறது என்பதை பரீட்சித்து அறிய ஒரு வழி. தூங்குபவன் செவிக்கு அருகிலே சிறிய சப்தம் போட்டாலும் அவன் உடலே தூக்கத்திலிருந்து விழித்து விட்டால் உணர்வு இருதயத்தில் இருந்தது என்று பொருள். சிறிய சப்தத்திற்கு பதில் கொடுக்காமல் சற்று பெரிய சப்தத்திற்கு பதில் கொடுத்தால் உணர்வு சித்தத்தில் இருக்கிறது என்று பொருள். மிக பலத்த சப்தத்திற்கும் எளிதில் விழிப்பு நிலைக்கு வராவிட்டால் உணர்வு சகசிராரத்தில் இருக்கிறது என்று பொருள். இந்த மூன்றையும் கால் தூக்கம், அரை தூக்கம், முழு தூக்கம் என்று சொல்லலாம். கால் தூக்கம் மட்டும் தூங்குபவனுக்கு உடலில் அமைதி அவ்வளவாய் இருக்காது.
அரை தூக்கம் தூங்கியவன் கொஞ்சம் சுமாரான தூக்கம் தூங்கினேன் என்று சொல்வான். முழு தூக்கம் தூங்கினவன் அப்பா நல்ல தூக்கம் தூங்கினேன் என்று சொல்லுவான். அவனின் உடலும் மனமும் நல்ல ஓய்வு பெற்று மறுபடி விழிப்பு நிலையில் சுறுசுறுப்பாக ஈடுபடுவான். கால் தூக்கத்தானுக்கு தூக்கம் கலைந்தும் எழுந்திருக்க முடியாமல் படுக்கையில் புரளுவான். அரை தூக்கத்தான் எழுந்திருப்பான், ஆனால் உடனே எந்த வேலையிலும் ஈடுபட மாட்டான். மேலே சொன்னதிலிருந்து என்ன தெரிகிறது? தூங்கும்போது மனதில் கலவரம் இருந்தால் கால் தூக்கம்தான் தூங்குவோம். தூங்கும்போது மனம் சற்று நிம்மதியாக இருந்தால் அரை தூக்கம் தூங்குவோம். தூங்கும்போது எந்த சிந்தனையும் இல்லாமல் தூங்கினால் முழு தூக்கம் உண்டாகும். இப்போது தூக்கத்தின் பயன் என்ன என்பதை ஆராய்வோம். தூக்கத்தின் போது உடல் முழுவதும் ஓய்வு பெறுகிறது என்று பலர் நினைக்கிறார்கள். இது சரியல்ல. ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் போதும் உடல் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இருதயம் துடித்து கொண்டு இருக்கிறது, ரத்தம் ஓடிக்கொண்டு இருக்கிறது, வயிறு ஜீரணம் செய்து கொண்டுதான் இருக்கிறது, குடல் முதலியவை வேலை செய்து கொண்டுதான் இருக்கின்றன. உண்மையில் தூக்கம் உடலுக்காக அல்ல, அதனோடு இணைந்து ஓயாமல் வேலை செய்து கொண்டு இருக்கும் மனதுக்கும் உணர்வுக்கும் தான் ஓய்வு கிடைக்கிறது. ஏனென்றால் அவை உடலை விட்டு பிரிந்து போகிறது. மனதின் உணர்வின் ஓய்வைத்தான் விழித்த போது உடலின் ஓய்வாக அனுபவிக்கிறோம். ஏனென்றால் தூக்கத்தில் உடல் மன உணர்வுகளின் பிடியிலிருந்து விடுபட்டு தன் இயற்கையான நிலையில் இயங்குகிறது. அது உடலுக்கு பெரும் விடுதலை. அதுதான் தூக்கத்தின் பின் அனுபவிக்கும் உடலின் புது உற்சாகம். இனி தூக்கத்தில் மனம் செயல்படுவதில்லை என்று பலர் நினைக்கிறார்கள். ஆழ்ந்த தூக்கத்தில் மனம் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அது உணர்வின் பிடியிலிருந்து விடுபட்டு விடுகிறது. அதனால்தான் மனம் செயல்படுவதை நாம் உணர்வதில்லை. இதற்கு ஒரு சாட்சி. சிலர் தூக்கத்தில் எழுந்து நடந்து சென்று ஏதோ செய்துவிட்டு மறுபடியும் வந்து படுத்துக் கொள்வார்கள். ஆனால் தூக்கம் கலைந்த பின் இப்படி அவர்கள் செய்தது அவர்களுக்கு தெரியாது. இதை சோம்னம்புலிசம் என்று சொல்வார்கள். அதாவது உணர்வின் தொடர்பில்லாமலே மனம் உடலை இயக்குவது. சில பேய் பிசாசு பீடிக்கப்பட்டவர்களும் இப்படி தம்மை அறியாமல் ஏதேதோ செய்து விடுவார்கள். தூக்கத்தில் சொல்லக்கூடாத ரகசியங்களையும் சொல்லிவிடுவார்கள். இவையெல்லாம் தூக்கத்தில் மனம் ஓய்ந்து விடுவதில்லை, செயல்படுகிறது என்பதற்கு சாட்சியமாகும். ஆக தூக்கம் என்பது உடலும் மனமும் இயங்காமல் இருப்பது அல்ல, உணர்வு இவைகளை விட்டு பிரிவதுதான் தூக்கம். அப்போது உணர்வு பெறும் நிம்மதியைத்தான் விழித்த பிறகு உடலிலும் மனதிலும் அனுபவிக்கிறோம். உடலோடும் மனதோடும் கூடி உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் ஆன்ம உணர்வு அவைகளிலிருந்து விடுபடுவதுதான் தூக்கம். அது இருதயம், சித்தம், சகசிராரங்களில் நிலைபடுவதுதான் தூக்கத்தின் அளவு. உலக பற்று இல்லாதவன் நல்ல தூக்கம் தூங்குவான். உலக பற்று இருப்பவன் அரை தூக்கம் தூங்குவான். கலக்கமும் கலவரமும் இருப்பவன் கால் தூக்கம்தான் தூங்குவான். அதனால் தான் தூங்க போகும்போது எந்த கலவரத்தையும் உலக விவகாரத்தையும் நினைக்காதே, அவைகளை அப்படி அப்படியே விட்டுவிட்டு தூக்கத்திலே மட்டும் கவனம் செலுத்தி கொண்டிரு என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இனி மற்றொரு முக்கிய செய்தி. மனம் மூளையில் இருந்துதான் செயல்படுகிறதாகையால் தூங்க போகும்போது மூளை சரியாக அமைதி அடையாவிட்டால் மனது சிறிதும் ஓய்வு கொள்ள முடியாமல் கண்டதை நினைத்து கொண்டிருக்கும். நல்ல தூக்கத்துக்கு மூளை துடிப்பற்று நிம்மதியாய் இருக்க வேண்டும். அப்படி இல்லாத போது எங்கே தூக்கம் வருகிறது, என்னென்னமோ எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள். ஆக நல்ல தூக்கம் வர வேண்டுமானால் மூளை கொதிப்பில்லாமல் அமைதியாய் இருக்க வேண்டும். விழிப்பு நிலையில் மனதுக்கு அதிக வேலை கொடுப்பதின் மூலம் மூளையின் அணுக்கள் அதிகமாய் துடிக்கும். அதனால் எளிதில் மனம் அதை கடக்க முடியாது. இதிலிருந்து ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். தூக்க நேரம் சமீபிக்கும் போது எண்ணங்களை குறைத்து சாந்தமாய் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். இதற்காகவே பெரியோர்கள் தூங்க போகும்போது மனதில் ஏதாவது தெய்வ பிரார்த்தனைகளை செய்யும்படி சொல்கிறார்கள். பிரார்த்தனையின் பயனாக மூளை துடிப்பு குறைந்து மனம் எளிதாக அதை விட்டு பிரிகிறது. மூளை கொதிப்பை அடக்க தியானம் சிறந்த சாதனம். தூங்க போகும்போது சற்று நேரம் நல்ல தியானம் செய்தால் ஆழ்ந்த தூக்கத்திற்கு எளிதாக போகலாம். அருள். ஓம். தொடரும்.